அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் தான் right to freedom of religion, அதாவது சமய உரிமையின் ஸ்கோப். அதை பற்றின டீட்டெயில்ஸு கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கும் கூட, தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயம். ஆர்டிக்கல் 25லேருந்து 28 வரைக்கும் டிஃபைன் பண்ணி சொல்லுது what is right to freedom of religion அப்படின்ற ஒரு கான்செப்டை. இந்த ரெண்டு லைனை பார்க்கும்போது நம்மளுடைய இந்தியாவுடைய நிலை என்னன்றது நமக்கு தெரிய வந்துடும். இந்தியா ஒரு சமய சார்பின்மை கொண்ட நாடு, அதாவது செக்யுலர் ஸ்டேட். நம்மளுடைய நாடு செக்யுலர் ஸ்டேட்ன்றது உங்களுக்கு தெரியும். இது பிரியாம்பிள்லையும் இது ரிஃப்ளெக்ட் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஸோ பிரியாம்பிள் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்ததுன்னா கண்டிப்பாக இந்த செக்யுலர் ஸ்டேட்ன்ற ஒரு கான்செப்ட் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்றதை இந்த இடத்துல நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். சரி, இந்திய அரசியலமைப்பு அனைத்து நபர்களுக்கும், ஒரு நபர்கள் கூட விடாம அனைத்து நபர்களுக்கும் மத சுதந்திரம் அளிக்கிறது. நீங்க அதாவது மதத்தை நீங்க பின்பற்றணும்னு நினைச்சா நீங்க பின்பற்றலாம், இல்லை உங்களுக்கு அந்த மதத்தை பின்பற்றக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க பின்பற்றாமல் இருக்கலாம். அதெல்லாம் தனிப்பட்ட ஒரு நபரின் உரிமைகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதை யாரும் யார் மேலேயும் இன்சிஸ்ட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விவகாரத்தையும் இந்த இடத்துல ஆர்டிகல் 25லேருந்து 28 வரைக்கும் டிஃபைன் பண்ணி சொல்லுது. அதை தான் தெளிவாக சொல்கிறாங்க. இந்தியா ஒரு மத சார்பின்மை கொண்ட நாடு. இந்திய அரசியலமைப்பு, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் இருக்கு இல்லைங்களா, அனைத்து நபர்களுக்கும் மத சுதந்திரம் அளிக்கிறது. இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். இதை பற்றி தான் நீங்கள் எழுத போறீங்க. இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம எந்த கான்செப்டை நோக்கி பயணிக்கிறோம் அப்படின்றது. மத கான்செப்டை நோக்கி, அதாவது நம்மளுடைய மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நோக்கி நம்ம பயணிக்க போகிறோம். இதில் இந்த மதம் அந்த மதம் என்ற ஒரு எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. ஏன்னா Indian constitution clearly say that that is secular state. India is secular state. ஓகேங்களா? சரி, ஆர்டிகல் 25 என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டிக்ளர் பிலீஃப் அப்படின்னா என்ன? எந்த ஒரு மதமாக இருந்தாலும் அவர்களுடைய நம்பிக்கையை அறிவிக்கிறது எந்த விதத்திலையும் தவறாகாது ஆர்டிகல் 25 பிரகாரம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பெர்ஃபார்ம் ரிலீஜியஸ் டியூட்டிஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அவர்களுக்குன்னு ஒரு டியூட்டிஸ் இருக்கு. அது மத நம்பிக்கையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த டியூட்டிஸை செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள், காலையில் எழுந்து சாமி கும்பிடணும், இல்லை காலையில் மணி ஒலிக்கணும், இல்லை காலையில் நடை திறக்கணும். ஒரு சில நேரங்கள் இரவு முழுவதும் பார்த்திங்கன்னா அந்த கோயிலாகப்பட்டது திறந்திருக்கணும். இந்த மாதிரி நிறைய மத நம்பிக்கைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய கடமைகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி ஆர்டிகல் 25 மிக தெளிவாக சொல்கிறது. அதை நடைமுறைப்படுத்துறது ஆர்டிகல் 25 தான். இந்த மாதிரியான விவகாரங்களை நடைமுறைப்படுத்துவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 25 மூலமாக இதை நடைமுறைப்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் அண்ட் ப்ரீச். ஒரு மதத்தை பார்த்தீங்கன்னா பிறரிடம் பரப்புவது அப்படின்ற ஒரு கான்செப்ட் இந்த இடத்துல ஆர்டிகல் 25 மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. ஒரு மதத்தை இன்னொரு மதத்திற்கு பரப்பலாம். ஆனால் ஒரு சில நேரங்களில் கட்டாயப்படுத்தி பரப்பக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்டும் இருக்குதுன்றதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். யாரையும் கட்டாயப்படுத்தியோ வலுக்கட்டாயமாகவோ இல்லை இது ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லியோ பரப்பக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டையும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஆர்டிகல் 26 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்டாப்ளிஷ்டு. What is established அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மதம் சார்ந்த இடத்தை, அதை தான் கோவில் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கோவில்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய உரிமை யார் கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 26 கொடுக்குது. ஸோ இதனுடைய அடிப்படையில் தான் நம்ம கோவில் கட்டுறோம், கோவிலை நிர்வகிக்கிறோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல் 25லேருந்து 28 வரைக்கும் நம்மளுக்கு மிக உதவிகரமாக இருக்குதுன்றத இந்த இடத்துல நம்ம நினைவில் வச்சுக்கணும். அதன் பிறகு ஓன் அண்ட் அக்யூர் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு சொந்தமான, அதாவது மதம் சார்ந்த நிலையங்களுக்கு சொந்தமான அந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டியை பார்த்தீங்கன்னா சொந்தமாக வைத்து கொள்ளும் உரிமையும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே நேரத்தில் பக்கத்தில் இருக்க பாயிண்ட் கிட்ட வாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அந்த கோவில் கொண்ட அந்த மதம் சார்ந்த இடத்தை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செய்வதற்கான நிர்வகிப்பதற்கான உரிமைகளும் உண்டு. Clearly say that article 26. Article 27 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா freedom from taxation for promotion of any religion அப்படின்னா என்ன, தமிழில் சொல்கிறேன் பாருங்க. மதம் சார்பான செலவுகளுக்கு டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஃப்ரீடம் ஃப்ரம் டாக்ஸேஷன் இது வரைக்கும் நீங்கள் எழுதுனா கூட போதும். இதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா நிறைய வரி ஏய்ப்பு நடக்குது அப்படின்ற மாதிரி இப்போ நிறைய இதில் பல அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்துட்டாங்க. நிறைய பிரச்சனைகள் இதில் எழுது அப்படின்றதுனால அதையும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரியும் பார்த்துக்குங்க. ஸோ ஃப்ரீடம் ஆஃப் டாக்ஸேஷன்னா என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா மதம் தொடர்பான விஷயங்களுக்கு வரி வசூலிக்க தடை. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாச்சுஸ் வாங்கினீங்கன்னா, கடவுளுடைய சிலைகள் வாங்கினா உங்களுக்கு டேக்ஸ் கலெக்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணுறாங்களான்னு எனக்கு சரியாக தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஆனால் கண்டிப்பாக இதற்கு முன்னாடி டேக்ஸ் கலெக்ட் பண்ண மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும், நான் வாங்கியிருக்கேன்.
அதே போல தான் அது தொடர்பான எந்த விஷயங்களுக்கும் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ஃப்ரீ அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை நம்ம நினைவில் வச்சுட்டு உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி எழுதிக்கிங்க. யார் சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 27 பார்த்தீங்கன்னா சொல்லுது அப்படின்ற மாதிரி எழுதிருங்க. ஆர்டிகல் 28 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா freedom from religious instructional in educational institute, அதாவது ஒரு கல்வி நிறுவனத்தை ஏற்று நடத்த மத குருமார்களுக்கோ இல்லை மத நிறுவனங்களுக்கோ உரிமை உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த மாதிரி ஏற்று நடத்தும் கல்வி நிறுவனங்களுக்கு சமயத்தை பரப்பும் உரிமை உண்டு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அதாவது அந்த மதத்தினை பற்றிய உயர்வான விஷயங்களை அந்த இடத்தில் படிக்கும் மாணவர்களிடம் ஒரு பாடமாக எடுக்க உரிமை உள்ளது அப்படின்னு யார் சொல்றதுன்னா ஆர்டிகல் 28 சொல்லுது. இதன் காரணமாகத்தான் பல பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா நீதி போதனை அப்படின்ற ஒரு வகுப்பு இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சமயம் சார்ந்த ஒரு விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க. நான் படிக்கும் போதெல்லாம் இது இருந்துச்சு, ஆனால் இப்போ இருக்குதான்னு எனக்கு சரியாக தெரியல, சொல்லி கொடுக்குறாங்களான்னு சரியாக தெரியல. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரச்சனையில் போய் முடியுது, இதை டச் பண்ணாவே பிரச்சனையில் போய் முடியுது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறதுனால யாரும் சரியாக இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறது கிடையாது. இந்த ஒரு வாக்கியத்தை நம்ம நினைவில் வச்சுக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு இந்தியனும், இந்தியா ஒரு மத சார்பின்மை கொண்ட நாடு அப்படின்றத. அதனால் எல்லாருமே எல்லாரும் சமமான ஒரு விஷயங்கள் தான், எல்லா கடவுளுமே ஒன்று தான், எல்லா கடவுளுமே நன்மையை மட்டும்தான் போதிக்கிறாங்க, யாரும் தீமையை போதிக்கிறதே கிடையாது. நம்ம தான் பிரித்து பார்க்குறோன்றதை நம்ம நினைவில் வச்சுக்கிட்டு இந்த ஆன்சரை நீங்கள் அழகாக எழுதுங்க. அப்போ தான் உங்களுக்கு வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா கடினம் இல்லாமல் மென்மையான வார்த்தைகள் வரும்ன்றத இந்த இடத்துல சாரதி லா ஸ்டடிஸ் அன்போடு கேட்டுக்குது. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இவ்வளவு உரிமைகளை வழங்கியிருக்கு நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன். இது பார்த்தீங்கன்னா முழு சுதந்திரத்தை கொடுக்குது, என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பரப்பலாம், டேக்ஸ் ஃப்ரீன்னு சொல்கிறாங்க, ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டியூட்டை கட்டி காக்கலான்றாங்க, அந்த மாணவர்களுக்கு அந்த சமயத்தை பற்றின விவகாரங்களை சொல்லி கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. இதற்கு எதனா கட்டுப்பாடு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நோட் பண்ணிக்கிங்க, ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டுக்குங்க. இந்த ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ற ஒரு வார்த்தையை நான் இந்த இடத்துல டேபாக கொண்டு வந்திருக்கணும், நான் மறந்துட்டேன். பட் இருந்தாலும் எழுதிக்கிங்க. ஒரு பாக்ஸ்குள்ளே ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுட்டு மேற்கண்ட உரிமைகள், இந்த உரிமைகள் எல்லாம் முழுமையானவை அல்ல, அழகாக சொல்லிட்டாங்க. மிக அற்புதமான ஒரு வார்த்தை, மேற்கண்ட உரிமைகள் எல்லாம் முழுமையானவை அல்ல. அரசு பின்வரும் காரணங்களுக்காக சில அல்லது பல கட்டுப்பாடுகளை விதிக்கலாம் அப்படின்ற மாதிரி மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன். இந்த வீடியோவை முழுசாக பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த விவகாரம் தெரிய வரும்னு நான் நம்புகிறேன் நான். ஏன்னா இந்த இடத்துல எந்த ஒரு பாக்ஸும் இல்லை. சரி, எந்தெந்த விவகாரத்திற்கெல்லாம் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது ஒழுங்கை குலைக்கும் எந்த ஒரு செயலும், ஓகேங்களா? பொது ஒழுங்கை பார்த்தீங்கன்னா பாதுகாக்கணும். சவுண்டு அதிகமாக வச்சுட்டு சாமி பாட்டை கேட்கறது, ஒரு பெரிய இடத்துல எஸ்டாப்ளிஷன் பண்ணுறது, திடீர்னு கூட்டம் கூடுறது, அதன் மூலிமா ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுறது, இந்த மாதிரியான விவகாரங்கள் இருந்துச்சுன்னா உடனே அரசாங்கம் தலையிட்டு அந்த பிரச்சனைக்கு உண்டான வழிவகையை வகுக்கும். இந்த மாதிரியான விஷயத்திற்கு பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன், அந்த கூட்டத்தையே கலைக்கிறதுக்கு கூட அரசாங்கத்திற்கு உரிமை இருக்குது. நாங்கள் ரிலீஜியஸ் கொண்ட ஒரு கான்செப்டு, எங்களுக்கு ஆர்டிகல் 25லேருந்து 28 வரைக்கும் பல உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கு. அதன் காரணமாக இங்கே நாங்கள் குழுவாக இருக்கிறோம்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா மேற்கண்ட உரிமைகள் முழுமையானவை அல்ல அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நற்பண்புகள். நற்பண்புகளை குலைக்கிற மாதிரி எந்த ஒரு செயலை செஞ்சாலும் உடனே அரசாங்கம் தலையிடும் என்றதை நினைவில் வச்சுக்கிங்க. சுகாதாரம், சுகாதாரமற்ற முறையில் எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. நிறைய நடக்கும் பார்த்தீங்கன்னா, பல விஷயங்கள் நடக்கும் சுகாதாரம் இல்லாமல். ஸோ இந்த மாதிரியான விவகாரத்தால் சுகாதார சீர்கேடு ஏற்படும் என்ற பட்சத்தில் அந்த கூட்டத்தை சேர்க்க விடாமல் பண்ணுறதுக்கும் அரசாங்கத்திற்கு முழு உரிமை உண்டு அப்படின்றத நினைவில் வச்சுக்கணும். சமூக சீர்திருத்தங்கள், இதன் விளைவாக சமூக சீர்திருத்தம் அடைஞ்சிச்சுன்னா கவர்மெண்ட்டுக்கு ஹாப்பி. ஆனால் இதன் விளைவாக சமூகங்கள் சீர்கேடு அடைஞ்சிச்சுன்னா உடனே தலையிட்டு அந்த பிரச்சனைக்கு உண்டான வழிவகையை காணும் அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன். இந்த 4 ஆர்டிக்கலும் முழுமையானவை கிடையாது, நிரந்தரமானவை கிடையாது அப்படின்றத உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக தெளிவாக நோட் பண்ணுங்க. அடுத்தது 2 கேஸ் ஸ்டடி பார்த்தா கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும். Bijoe Emmanuel versus state of Kerala ரொம்ப அற்புதமான ஒரு கேஸ் ஸ்டடி, மிக எளிமையாக புரிஞ்சிக்கக்கூடிய கேஸ் ஸ்டடியும் கூட. இது பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் ஸ்டடி மட்டுமே உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த கேஸ் ஸ்டடிக்காகவே ஒரு கொஸ்டினை கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அது பார்ட் பியாக இருக்கட்டும், பார்ட் சியாக இருக்கட்டும், பார்ட் ஏவாக இருக்கட்டும், இல்லை பார்ட் டியாக இருக்கட்டும், மிக கவனமாக கொஸ்டினை படிங்க. இந்த ஃப்ரீடம் ஆஃப் ரிலீஜியஸ்னு வந்துடுச்சுன்னாவே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக Bijoe Emmanuel versus state of Kerala அப்படின்ற ஒரு கேஸ் ஸ்டடியோ அல்லது நேஷ்னல் ஆந்தம் கேஸ் அப்படின்னு கேட்டாலோ இதை தான் நீங்கள் எழுத போறீங்க. What is Bijoe Emmanuel versus state of Kerala அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 குழந்தைகள், அவங்க எந்த சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெஹோவாஸ் JEHOVAS, இந்த கம்யூனிட்டி, அதாவது இந்த சமூகத்தை சேர்ந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்களுடைய மத பாடலை தவிர மற்ற எந்த பாடலையும் அவர்கள் பாட மாட்டார்கள் அப்படின்றது அவங்களுடைய நம்பிக்கை. அதுதானே ஆர்டிகல் 25, 26, 27, 28லாம் சொல்ல வருது. அவர்களுடைய நம்பிக்கையில் நம்ம தலையிடக்கூடாது அப்படின்றது தான் சரி. அதன் அடிப்படையில் அந்த மூன்று குழந்தைகள் எனக்கு இந்த பாடல் இப்போ தான் நான் கேள்விப்படுறேன், இல்லைன்னா இந்த பாடலை பற்றி எனக்கு தெரியாது, எங்களுடைய மத பாடலை மட்டும்தான் நாங்கள் பாடுவோன்னு அந்த தேசிய கீதத்தை, நமது இந்திய தேசிய கீதத்தை பாட மறுத்து அமைதியான முறையில் எந்த ஒரு செயலும் செய்யாமல் மௌனமாக அந்த இடத்துல நிற்கிறாங்க. இதனை கண்ட பள்ளி நிர்வாகம் வந்து தேசிய கீதத்தை பாட மறுத்ததன் காரணமாக அந்த மூன்று குழந்தைகளையும் பள்ளியை விட்டு நீக்கிறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி. இந்த பிரச்சனை உச்ச நீதிமன்றத்திற்கு போது ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஆர்டிக்கலை இந்த இடத்துல பிரயோகப்படுத்துகிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 19 சப்கிளாஸ் 1 சப்கிளாஸ் ஏ, பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இதுக்குள்ளே கொண்டு வராங்க. அவர்கள் பார்த்தீங்கன்னா மௌனமாக இருக்கிறது கூட ஒரு சுதந்திரம் தான் இல்லையா? ஆர்டிகல் 19 சப்கிளாஸ் 1 சப்கிளாஸ் ஏவின் படி பேசினாலும் சரி மௌனமாக இருந்தாலும் சரி அதுவும் அவருடைய சுதந்திரம் அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதன் காரணமாக ஆர்டிகல் 19 சப்கிளாஸ் 1 சப்கிளாஸ் ஏவின் பிரகாரம் பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரம் இருக்கிறது. செகண்ட் என்ன ஆர்டிக்கலை கொண்டு வராங்கன்னா ஆர்டிகல் 25 கொண்டு வராங்க. இந்த ஆர்டிகல் 25 என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத சுதந்திரம் பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயமா இந்த இடத்துல பார்க்கப்படுது. அதாவது ஆர்டிக்கல் 19 சப்கிளாஸ் 1 சப்கிளாஸ் ஏவையும் ஆர்டிக்கல் 25ஐயும் பாதுகாக்கப்பட வேண்டிய கடமை பார்த்தீங்கன்னா அரசாங்கத்திற்கு இருக்கு. அதன் காரணமாக தேசிய கீதத்தை பாட மறுத்த அந்த மூன்று குழந்தைகள் வேற எந்த செயலையும் செய்யல, மௌனமாக இருந்தாங்க. அதனால மௌனமாக இருக்கிறதும் ஒரு ரைட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளை மீண்டும் பள்ளியில சேர்த்துக்குங்க அப்படின்னு பள்ளி நிர்வாகத்திற்கு ஒரு தீர்ப்பு கட்டளையை வழங்கி தீர்ப்பு கொடுக்குது ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட். அதே நேரத்தில் ஒரு சில வார்த்தைகளையும் பிரயோகிக்குது ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட். தேசிய கீதத்தை பாட மறுப்பது சரியானது இல்லை, இருந்தாலும் அவர்கள் மௌனமாக இருந்ததன் காரணமாகவும் அவர்களுடைய மத நம்பிக்கை அப்படின்ற ஒரு காரணத்திற்காகவும் இவர்களுக்கு இந்த விலக்கு அளிக்கப்படுகிறது, இவர்களை பள்ளியில சேர்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த கேஸ் ஸ்டடி உங்களுடைய ஆன்சர் ஷீட்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதன் பிறகு இன்னொரு கேஸ் ஸ்டடி என்னன்னு பார்த்தீங்கன்னா Ismail Farooq versus Union of India. இது பாபர் மசூதி கான்செப்ட் கேஸ். இது என்னன்றதை பார்த்துடலாம்.
பாபர் மசூதி பார்த்தீங்கன்னா 1992 அயோத்தியால இடிக்கப்படுது. இடிக்கப்பட்டதன் காரணமாக ஒரு பெரிய கலவரம் ஒன்று நடக்குது. அந்த கலவரத்தை கட்டுப்படுத்துறதுக்காக என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்த மத்திய அரசாங்கம் தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுது. இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷனில் இந்த கேஸ் ஸ்டடி நீட் அண்ட் க்ளீனாக பொருந்தது பாருங்க. ஒரு பெரிய கலவரம் நடக்கிறதுனால ஒரு மசூதியை இடிச்சிடுறாங்க, அதன் காரணமாக ஒரு கலவரம் நடக்குது. இதுதான் காரணம் இல்லையா? இந்த நடவடிக்கை மத உரிமையை மீறுகிறது என்ன கூறி இஸ்மாயில் ஃபாரூக் என்பவர் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கை தொடர்றாரு. அதாவது பாபர் மசூதி ஏற்கனவே இருந்த ஒரு கான்செப்டு, அதை நீங்கள் இடிச்சிட்டீங்க, எங்களுடைய மதத்தை நீங்கள் புண்படுத்திட்டீங்க, இது வந்து ஆர்டிகல் 25 மீறுவதாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டில் இவர் வழக்கை தொடுக்கிறாரு. சுப்ரீம் கோர்ட் என்ன மாதிரியான தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மத உரிமை, மத சுதந்திரம் அல்லது மத உரிமை ஒரு முக்கியமான ஒன்றுதான். ஆனால் அத்தியாவசிய வழிபாடு, மத வழிபாடு நடைமுறைகள், எசென்சியல் ரிலீஜியஸ் பிராக்டிஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை இந்த இடத்துல யூஸ் பண்ணி இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் அரசாங்கம் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரியும், அதே போல மசூதி என்பது தொழுகைக்கான இடம் மட்டுமே, ஆனால் அதில் தொழ வேண்டும் என்பதெல்லாம் கட்டாயம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை நான் வேற ஒரு கேஸ் ஸ்டடி கூட கனெக்ட் பண்ணுறேன். அந்த கேஸ் ஸ்டடியில் பார்த்தீங்கன்னா தொழுதல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வேணாலும் தொழலாம் அப்படின்ற மாதிரி ஒரு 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 ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. ஸோ அது இந்த இடத்துல மேற்கோள் காட்டுறாங்களான்னு எனக்கு சரியாக தெரியல, இருந்தாலும் இருக்கலாம். சரி, ஓகே. மசூதி என்பது தொழுகைக்கான இடம் மட்டுமே, ஆனால் அதில் தொழ வேண்டும் என்பதெல்லாம் கட்டாயம் கிடையாது. எனவே அந்த இடத்தை அரசு கையகப்படுத்தியது மத உரிமையோ அல்லது மத நம்பிக்கையோ மீறின செயல் கிடையாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது இந்த இஸ்மாயில் ஃபாரூக் கேஸில். இந்த கேஸ் ஸ்டடி உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்தியன் கான்ஸ்டியூஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 நிமிடங்களுக்கு மேலே ரன் ஆகக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா டாபிக்ஸ் அந்த மாதிரி, ஏன்னா வாழ்வியலோடு பின்னி பிணைஞ்சது தான் இந்தியன் கான்ஸ்டியூஷன். அதனால தான் பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வருது. முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மதிப்பெண் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.